கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வாசிக்கிறோம். நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து விசாரிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் மற்றவர்களிடத்திலே நம்முடைய கவலைகளை எல்லாம் சொல்லுவோமானால் அவர்களால் நம்முடைய கவலைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மை விசாரிக்கிற எல்லாரிடத்திலும் நம்முடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் நம்மை உண்மையாய் நேசிக்கிற, உண்மையாய் ஆதரிக்கிற தேவ சமூகத்திலே, நம்மை விசாரிக்கிற தேவனிடத்திலே நம்முடைய கவலைகளை எல்லாம் நம்முடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைப்போமானால் அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் விசாரித்து நடத்துகிறவராய் நம்மை ஆதரிக்கிற நல்ல தேவனாய் கூட இருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்தை நாம் தேடுவோம். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரிக்கிறதோடு மாத்திரமல்ல, நம்முடைய கவலைகளிலிருந்து நம்முடைய பாரங்களிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து நம்மை ஏற்ற நேரத்திலே உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்முடைய கவலைகள் நம்முடைய பாரங்களை எல்லாம் எப்படி தேவ சமூகத்திலே இறக்கி வைக்க வேண்டுமென்றால், பிலிப்பியர் 4:6 ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு நம்முடைய காரியங்களை நாம் தெரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்மை ஆட்கொள்ளுகிறதா இருக்கும். நம்முடைய கவலைகள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் தேவனுக்கு தெரியும். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ சமூகத்திலே போய் நம்முடைய வாய்களை திறந்து நம்முடைய காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். யாக்கோபுடைய ஜெபம் இப்படியாகத்தான் இருந்தது. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிடேன் என்று சொல்லி விடாப்பிடியாக பிடித்து கொண்டார். அப்படியே நாமும், நமக்கு வேறு தேவன் இல்லை, இவர் ஒருவரே. ஆகவே நாம் தேவ சமூகத்தை பற்றி கொண்டு நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் வரை, நம்முடைய மனதிலே இருக்கிற பாரங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கும் வரை நாம் தேவ சமூகத்திலே இருக்க வேண்டும். நாம் அநேக நேரங்களிலே கனத்த இதயத்தோடு கூட தேவ சமூகத்திலே போவோம். ஆனால் நம்முடைய கண்ணீர்கள் மூலமாய் துதிகள் மூலமாய் எல்லாவற்றையும் இறக்கி வைத்தவுடன் நம்முடைய இருதயம் லேசானதாக மாறி போய் விடுகிறது. ஏனென்றால் நம்முடைய காரியங்களை எல்லாம் தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுகிறார். ஆகவே நம்முடைய இப்படிப்பட்ட பாரங்கள் நம்மை விட்டு நீங்கும் வரை நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். லூக்கா 11ஆம் அதிகாரத்திலே ஒரு சிநேகிதன் தன்னுடைய சிநேகிதனுடைய கதவை போய் தட்டி கொண்டே இருக்கிறான் அப்பத்திற்காக. ஆனால் அவன் அநேக மறுப்பு தெரிவித்தாலும் தொடர்ந்து அவனை தொந்தரவு செய்கிறான் என்று வாசிக்கிறோம். இப்படியாகத்தான் நம்முடைய ஜெபமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தட்டுவதற்கு வேறு நமக்கு சிநேகிதர் இல்லை, வேறு தகப்பன் இல்லை. ஆகவே தொடர்ந்து நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பவுல் பெரிய நிருபக்காரன் தான். ஆனால் அவர் தன்னுடைய பலவீனங்களுக்காக தேவ சமூகத்திலே 3 முறை வேண்டிக் கொள்ள வேண்டியதாக இருந்தது. இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது பிதாவாகிய தேவனை நோக்கி, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று 3 முறை சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மை விசாரிக்கிற தேவன், நம்முடைய கவலையில் பங்கெடுக்கிற தேவன், நம்முடைய கண்ணீரில் பங்கெடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மிடத்தில் கேட்கிறதோடு மாத்திரமல்ல, நம்ம ஏற்ற நேரத்தில் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். மார்த்தாள் மரியாள் கண்ணீர் வடிக்கும் பொழுது இயேசுவும் அங்கு கண்ணீர் விட்டார். பின்புதான் அங்குள்ள துக்கம் சந்தோஷமாய் மாறி போனது. நம்முடைய வலிகள், நம்முடைய வேதனைகள் என்னவென்று தேவனுக்கு தெரியும். ஆகவே நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலைகளும் தேவனுடைய நல்வார்த்தையினாலே அது மகிழ்ச்சியாய் மாறி போகும். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை நீங்கள் அர்ப்பணியுங்கள், காரியங்களை தெரிவியுங்கள். கர்த்தர் உங்களை எல்லா சமாதானத்திலும் நிரப்புவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் அவைகளுக்காக கவலைப்படும் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் கர்த்தாவே, எங்களுடைய பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் உடைய சன்னிதானத்திலே நாங்கள் இறக்கி வைக்கிறோம். நீர் எங்களை நம்ப பண்ணின வார்த்தைகளை கொண்டு எங்களை மறுபடியுமாய் உயிர்ப்பிப்பீராக. உடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.